அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, திருமாவளவன் அவர்கள் அக்டோபர் இரண்டாம் தேதி மது ஒழிப்பு மாநாடு கள்ளக்குறிச்சியில் மகளிர் அணி சார்பாக நடத்துவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமாக பல்வேறு கட்சிகளுக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதிமுகவிற்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார். ஸோ இன்னைக்கு இந்த விஷயம்தான் வந்து பேசுபொருளாகி இருக்கிறது. இத்தனை நாள் வந்து அதிமுகவை விமர்சனம் செய்தவர், அதிமுகவோடு ஒரு பகை உணர்வோடு இருந்த திருமாவளவன் திடீரென வந்து அதிமுகவை ஆதரிப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு பேசப்படுது. ஸோ இவர் ஏன் வந்து இந்த மாநாடு நடத்துறாரு அப்படின்னாக்கா, அதாவது மது ஒழிப்பு மாநாடா, அதாவது கள்ளக்குறிச்சியில வந்து அண்மையில தான் வந்து கிட்டத்தட்ட அறுபது எழுபதுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கள்ளச்சாராயம் அருந்தி இறந்த தகவல் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது ஒரு துயரமான சம்பவமாக இருந்தாலும் கூட அந்த சம்பவத்துல வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து இறந்துட்டாங்க. இதற்கு முழு முழு காரணம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அரசு தான் முழு காரணம். அதை வந்து கள்ளச்சாராயத்தை முழுமையாக வந்து ஒழிக்க தவறிய, அதை தடுக்க தவறிய காவல்துறையும் தமிழக அரசும் தான் அதற்கு பொறுப்பேற்க வேண்டும். அந்த கூட்டணியில் இருந்த திருமாவளவன் அவர்கள் வந்து அரசு அதிகாரிகளை தான் விமர்சனம் செய்தாரே தவிர ஆட்சியை அவர் ஒருபோதும் குறை சொல்லவில்லை. ஏன் அப்படின்னா அவ்வளோ ஸ்ட்ராங்கா வந்து பார்த்தீங்கன்னா திமுகவிற்கு முட்டு கொடுத்த ஒரு பெரிய நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது திருமாவளவன் தான். பல பேர் வந்து திருமாவளவன் வந்து திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வந்துருவாரு அப்படின்லாம் பேசும்போது ரொம்ப ஸ்ட்ராங்காவே முட்டு கொடுத்தாரு திருமாவளவன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு என்னன்னு தெரியல, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து அதிமுகவிற்கு அந்த மது ஒழிப்பு மாநாட்டிற்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார். ஸோ ஏன் அழைப்பு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இதை பத்தி தான் வந்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒருவேளை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அதிமுகவோடு கூட்டணி அமைவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இருக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விசிகாவினுடைய கொடிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல ஏத்துறதுக்கு காவல்துறை ரொம்ப தடையா இருக்கிறாங்க. திருமாவளவனுக்கு திமுக மீது ஏதேனும் அதிருப்தி வந்திருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயம் வந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. என்னதான் திமுகவிற்கு முட்டு கொடுத்தாலும் திமுக அரசு செய்கின்ற தவறுகளை வந்து கேட்க முடியாத ஒரு இடத்துல தான் இருக்கிறாரு திருமாவளவன். அதுவும் இல்லாமல் அதிமுகவோட போனாக்கா குறைஞ்சது ஒரு பத்து பதினஞ்சு சீட்டாவது கொடுப்பாங்க. இந்த பக்கம் போனாக்கா ஒரு நாலு சீட்டு கொடுப்பாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த நாலு கொடுத்துட்டு சொல்லி சொல்லி வர காட்டுவாங்க. அது இல்லாமல் இந்த எம்பி தேர்தலில் ரெண்டே ரெண்டு சீட்டு தான் கொடுத்தாங்க. ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மாற்று வேட்பாளர், அதாவது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகாவுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா திமுகவினரே போட்டியிடுவாங்க. ஸோ இப்படியெல்லாம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் வேங்கை வயல் சம்பவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் திருமாவளவன் ரொம்ப பெருசாக அவரால் குரல் கொடுக்க முடியல. ஏன் அப்படின்னா கூட்டணி கட்சியில் இருக்கிறதுனால அவரால் பெருசாக குரல் கொடுக்க முடியல. ஸோ இது மாதிரியான பல நெருக்கடிகளுக்கு ஆளான திருமாவளவன் தொடர்ந்து நம்ம திமுகவில் பயணம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிருக்கிறாரு, இப்போ அதிமுகவோட கொஞ்சம் வந்து சாயிறாரு. ஸோ இந்த மாதிரியான உதிரி கட்சிகள்லாம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ எந்த இடத்துல வந்து அதிக சீட்டு கொடுப்பாங்க, எந்த இடத்துல வந்து தேர்தல் பிரச்சாரத்திற்கு பணம் கொடுப்பாங்க, இந்த மாதிரியான கட்சிகளை தேர்வு செய்து தான் இவங்க வந்து கூட்டணி வைக்கிறாங்க. அதுலேயும் திருமாவளவன் போன்றவர்கள்லாம் வந்து திமுகவில் இத்தனை ஆண்டு காலம் வந்து கூட்டணியில வந்து முட்டு கொடுத்தாலும் கூட அவர்கள் வந்து விமர்சனத்திற்குள்ளாக இருக்காங்க. அதாவது அரசை விமர்சனம் செய்ய முடியல. கள்ளச்சாராய மரணம் நடந்தது, அரசை விமர்சனம் செய்ய முடியல, ஒரு போராட்டம் பெருசா பண்ண முடியல. ரெண்டாவது வேங்கவயல் சம்பவம், அரசை குறை சொல்ல முடியல, பெருசா போராட்டம் பண்ண முடியல. இந்த மாதிரி பல இடங்கள்ல வந்து அரசுக்கு வந்து முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து அண்ணா வந்து இப்ப என்ன பண்ணிட்டாரு, தொடர்ந்து நம்ம முட்டு கொடுத்தோம்னா மக்களிடையே நம்ம வந்து ஒரு முட்டு கட்சி அப்படின்னு நம்மளை சொல்லிடுவாங்க. ஸோ இந்த முறை நம்ம என்ன பண்ணுவோம், அதிமுகவுக்கு ஒரு கூட்டணி வலை வீசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மது ஒழிப்பு மாநாட்டிற்கு ஒரு அழைப்பு கொடுத்திருக்காரு. அதுலயும் என்ன சொல்றாரு, சாதி மத இந்த பாகுபாடு இல்லாமல் எல்லா கட்சிகளும் ஒன்றாக இருந்தால் அவர்களோடு நாங்கள் இணைய தயார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ சாதி அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல உச்சரிக்கக்கூடிய திருமாவளவன் சாதி கட்சியால் தான் அவர் வளர்ந்தார். இன்றும் வந்து விசிகா அப்படிங்கிற கட்சி பார்த்தீங்கன்னா ஒரு சாதிய வளையத்திற்குள்ளதான் இருக்குதே தவிர அதுல வந்து பெரும்பாலான சாதியினர் வந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. என்னதான் திருமாவளவன் வந்து நான் சாதி தலைவர் இல்லை, சாதி தலைவர் இல்லை, எங்கள் கட்சி ஜாதி கட்சி இல்லை என்று சொன்னாலும் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உங்களுக்கு நல்லாவே தெரியும், திருமாவளவனுடைய கட்சி அப்படிங்கிறது நூறு சதவீதம் அது ஒரு ஜாதி கட்சி தான். அந்த சாதி கட்சியில இருந்து கொண்டு இவர் வந்து சாதி ஒழிக்கிறேன், மதத்தை ஒழிக்கிறேன் அப்படின்லாம் பேசுவாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் இந்து மதத்தை ஒழிக்கிறதுக்கு தான் கோட் ஷூட்டெல்லாம் போட்டு கிளம்புவாரே தவிர மற்றபடி வேற மதத்தில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளை ஒழிப்பதற்கு இவர் வந்து கிளம்ப மாட்டாரு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சனாதன எதிர்ப்பெல்லாம் பேசுவார். ஸோ ரெண்டாவது ஆர்எஸ்எஸ் வந்து இவர் இவர் கடுமையாக நான் எதிர்க்கிறேன், அதாவது இந்தியாவிலே ஆர்எஸ்எஸ் எதிர்க்கக்கூடிய ஒரே கட்சி, தீவிரமாக எதிர்க்கக்கூடிய ஒரே கட்சி விசிகா தான் அப்படின்னு. ஸோ இதுல நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, ஆர்எஸ்எஸ்க்கு வந்து விசிகாலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் தூசிக்கு சமானம். நூறு ஆண்டுகளை கடந்த ஒரு பேர் இயக்கம் வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய இயக்கம். அந்த இயக்கத்தினுடைய உழைப்பு என்ன, தியாகம் என்ன, உயிர் பலி என்ன, ஸோ எத்தனை ஆண்டு காலம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பு அப்படிங்கிறது இந்தியா முழுவதும் பரவி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏகப்பட்ட தொண்டர்களை வந்து இருக்கக்கூடிய ஒரு இயக்கம் தான் வந்து ஆர்எஸ்எஸ். அந்த ஆர்எஸ்எஸ்னுடைய இயக்கத்தை வந்து இவர் வந்து கடுமையாக எதிர்க்கிறாரு அப்படின்னு சொன்னாக்கா இவர் வந்து என்ன பண்றாரு, ஒருவேளை ஆர்எஸ்எஸ் எதிர்த்தா நம்ம வந்து வளர்ந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். ஸோ இப்போ வந்து அண்ணா வந்து அதிமுகவில் கொஞ்சம் அப்படி சாஞ்சிருக்கிறாரு. ஸோ திமுகவில் தொடர்ந்து இவரால் முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து ஒரு அவப்பெயரை தான் மக்கள் மத்தியில் சந்தித்தார். அதனால் திருமாவளவன் அவர்கள் அதிமுக பக்கம் சென்றார் அப்படின்னா அதுல எப்படி இருப்பார் நமக்கு தெரியல. நீங்க எந்த கூட்டணியில வேணாலும் இருங்க, அது உங்களுடைய விருப்பம். ஆனால் ஒரு பொது விஷயத்திற்கு குரல் கொடுங்கள். வேங்கை வயல் போன்ற விஷயத்துக்கு நீங்கள் மௌனம் காத்தது எல்லாருக்கும் தெரியும். அது மட்டுமின்றி பல இடங்கள்ல உங்களை திமுகவினர் எந்த அளவுக்கெல்லாம் அவமரியாதை செய்தார்கள் அப்படிங்கிறதும் தெரியும். உங்களுக்கு பிளாஸ்டிக் சேர் போட்டு உட்கார வச்சதும் நாங்கள் பார்த்தோம். ஸோ அதனால தானவோ என்னவோ தெரியல, அண்ணன் திடீர்னு வந்து அதிமுகவிற்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார். ஸோ எங்க இருந்தாலும் அண்ணன் நல்லா இருக்கட்டும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.